மேச ராசி நபர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவத்தில் போகுது. அதாவது ஆறாம் பாவத்தில் போகிறது மட்டும் இல்லாமல் 12ல் இருக்கக்கூடிய சனியின் பார்வையில் வருது. ஆக சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள் இருக்குது. இது மேசராசி நபர்களுடைய லைஃப்பில் சில விஷயங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதாவது கன்னிராசி பாதிக்கப்பட போகுது, மீனராசி பாதிப்பு. இது 6 12 வர்றதுனால இப்போ இந்த இடத்துல உள்ள பாதிப்புகள் விஷயங்கள் பாதிக்கப்பட்டு அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக போகும். அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக மேஜராக இந்த மாத கிரக நிலைகளில் இது ரெண்டுமே மெயினாக இருக்கும். அடுத்தது சூரியன் ஐந்தாம் பாவத்தோட சம்பந்தம் வருது. ஆக மேசராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் இந்த 6 12 சனி மேசராசிக்கு பாதகாதிபதி தற்சமய சூழ்நிலையில் ஏழரை சனியாக போயிட்டுருக்குது. இந்த 6 12 காம்பினேஷனில் ராசிநாதன் செவ்வாய் பார்க்குது. அப்போது சனி பலகீனமாக போகுது. செவ்வாய் ஆனால் அந்த அளவுக்கு பலகீனம் ஆகாது. புரியுதுங்களா? செவ்வாய் பெரிய அளவுக்கு பலகீனம் ஆகாது. செவ்வாயின் பார்வை வாங்கிறதுனால சனி தான் பலகீனமாக போகுது. இப்போ சனி பலகீனமாகறதுனால 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனினால என்ன தொந்தரவுகள் விலகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் உங்களை போட்டு வாட்டி வாய்ச்சிக்கிட்டு இருக்குன்னா அது உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரை ஏதாச்சும் ஒரு நபர் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னாக்கா அந்த தொந்தரவுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை வந்து நேரடியாக சாதிக்க முடியலன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக நீங்கள் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேஜராக சனினாவே ஒரு இம்சை அப்படிங்கிற ஒரு கிரகம் தான். எனக்கு இந்த விஷயம் இம்சையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மேசராசி நபர்களை பொறுத்தவரை அந்த இம்சைகள் செவ்வாயின் பார்வையில் விலக போகிறதுனால நீங்களே அந்த இம்சைகளை வந்து ஒழித்து கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது ஒன்றுமே பண்ண முடியல, தாங்க முடியல, பல மாதமாக தொந்தரவாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கறது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஒரு சில நபர்களுக்கு அந்த மருத்துவ ரீதியாக சில பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகாமல் இருக்கும். போவீங்க, மாத்திரையை போடுவீங்க, திருப்பி அதே மாதிரி வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அது ஒரு தொந்தரவு இருக்கும். மருத்துவ ரீதியாக சில தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அந்த தொந்தரவுகளை நீங்களே சரி பண்ணுற மாதிரி ஆகிடுவீங்க. நீங்கள் ஒரு டாக்டராக மாறிடுவீங்க மேசராசி நபர்களை பொறுத்தவரை. இதே போல தான் வம்பு வழக்குகளும். வம்பு வழக்கு பிரச்சனைகளில் ஏழரை சனி நடக்கிறதுனால எப்படி அதை வந்து கொண்டுட்டு போகலான்னா, மேக்சிமம் ஆற போடாமல் எந்த ஒரு விஷயத்தையும் குயிக்காக நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக சவுண்டு ஜாஸ்தியாக விட்டு 4 பேரை சேர்த்துக்கிட்டு அந்த வம்பு வழக்கு பிரச்சனையில் நீங்களே தனிப்பட்ட முறையில் தீர்க்கலாம். அதர்வைஸு கோர்ட்டு கேஸு ஸ்டேஷன் இப்படிலாம் போகிறது தப்பாக போகும். இப்போ இந்த செவ்வாய் 6ல் போகுது. 6ங்கிறது கன்னி, கன்னி வீடு புதன் வீடு. புதன் வீட்டில் செவ்வாய் போகிறது. செவ்வாய்க்கு சற்று சூழ்நிலைகள் சரியில்லாத அமைப்பு இருக்கிறதுனால இந்த சம்பள வேலையில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சம்பள வேலையை மையப்படுத்தி ஏழரை சனி நடப்பதனால் எந்த காரணத்தை கொண்டு சம்பள வேலையை பகைத்து கொள்ளக்கூடாது அப்படி என்பது கருத்து. சம்பள வேலையில் தகராறு வரும், வில்லங்கங்கள் வரும், உங்களை சம்மந்தம்லாம் கேள்வி கேட்பாங்க, பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. எப்போதும் செஞ்ச தவறுகள் இப்போதைக்கு வெளில வரலாம். இல்லை தவறே பண்ணலன்னா கூட உங்களை பிடிச்சி உங்கள் மேலே பழிய போடலாம். ஸோ பாலிடிக்ஸு இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் மாற்றுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. சில பேர் கிளவராக மாட்டி விட்ருவாங்க. பழைய நபர்கள் கூட தொந்தரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மொத்தமாக பார்க்கும்பொழுது சம்பள வேலையில் மேசராசி நபர்கள் எந்த காரணத்தை கொண்டும் சில விஷயங்களை கொஞ்சம் பொறுத்து போகிறது நல்லது. எதற்காகனா சம்பள வேலையை மையப்படுத்தி உங்களுடைய பிளான்லாம் மாதம் மாதம் இருக்கும், ஃப்யூச்சர் பிளான் கூட இருக்கலாம். வேலை வாய்ப்பை இழந்துட்டிங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை அதே மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வேலை வாய்ப்புங்கிறது திருப்பி அமையுமா என்பது கேள்விக்குறி தான். அதுக்கு அடுத்த நிலைமையாக கடன் பிரச்சனைகள், பழைய கடன்லாம் தீர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்து பழைய கடனை வந்து சரி பண்ண தீர்ப்பதற்கு சில வாய்ப்புகள் இருக்குது. காரணம் 6ஆம் அதிபதி வக்கர அமைப்பில் 4ல் இருக்கிறதுனால தான். புதன் வக்கர அமைப்பு இந்த மாதம் வந்துடும். அது வந்து 4ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் பழைய கடன் ஏதாச்சும் நெருக்கி பிடிச்சி ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணிங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கலாம். இந்த செவ்வாய் சனியின் பார்வையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த பூமி அமைப்புகள்லாம் சில விஷயங்கள், பூமி அசையும் அசையா சொத்துல அசையா சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, பூமி அமைப்புகள், நிலம், விவசாய பூமி, ரியல் எஸ்டேட் பூமி, பழைய ஃப்ளாட்டு, பழைய வீடு, பழைய கட்டடங்கள், இல்லை உதவாத ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள், பழைய வாகன அமைப்பு, தேக்க நிலையிலே இருக்குது சில விஷய பொருட்கள் அப்படிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, பரம்பரை சொத்து இந்த மாதிரி விஷயத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் நீங்கள் வந்து சேல் பண்ணுறது, விற்கிறது, இல்லை கடன் வாங்குவது, இந்த மாதிரி விஷயத்தின் மூலியமாக சில நன்மைகளை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இந்த 5ல் சூரியன் வரப்போகுது. இந்த 5ல் சூரியன் வர்றதுனால சில அதிர்ஷ்ட அமைப்புகள் மாதத்தின் பிற்பகுதியில் நடக்கும். அதிர்ஷ்ட அமைப்புகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பணம் கிடைப்பது மட்டுமல்ல, சில காரிய எளிமைகள், உங்களுக்குன்னு சில சப்போர்ட் அமைப்புகள், பெரிய இடத்தோட தொடர்புகள், இப்போதைக்கு போய் யார்ட்டையும் உதவி கேட்கறது அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இப்போதைக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய நபர்கள் அறிமுகம், பழக்க வழக்கம் செஞ்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள். இதுதான் நேரம். நேரம் அல்ல நேரம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதுதான் நேரம். அஸ்ட்ராலஜி படி தான் நீங்கள் நேரத்தை பார்த்துக்க முடியும். பெரிய இடத்தோட சாவகாச அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்குது. பெரிய இடத்தோட மூமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும், ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ சூரியன் வந்து ஒரு பவரான கிரகம் இல்லையா, சக்தி, எனர்ஜி, அது உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக கிடைக்க வந்தது அதிர்ஷ்டம். அது இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆட்சியாக இருக்கிற சூழ்நிலைகள் இருக்குது. சனியின் பார்வையோ மற்ற கிரக பார்வையில இல்லை, தனிச்ச அமைப்பில் ஆட்சியாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்குற இடத்துல டக்குன்னு சில விஷயங்கள் ஆகும். சில கையெழுத்து வாங்கணுமா, டக்குன்னு கையெழுத்து விஷயங்கள் நடக்கும். ஸோ சில விஷயத்தை மாற்றி அமைக்கணுமா, நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக குடுக்கல் வாங்கல். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எதையுமே வெளிப்படையாக வந்துடணும். 12ல் சனி வந்து அக்கறை அமைப்பில் இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளதை வந்து கரெக்டாக வாங்கிக்கணும். அதே போல் உங்களுக்குள்ளதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும். அதில் வந்து பெண்டிங் பிசுறு வைக்கக்கூடாது, பெண்டிங் வைக்கக்கூடாது. சின்ன விஷயம் தானே பார்த்துக்கலாம் அப்படிலாம் வந்து ஏனதானங்கிறதெல்லாம் போகக்கூடாது. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அது இப்போது இருந்த பழக்கத்தில் வந்துடணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மேசராசி நபர்கள் எதையுமே ஒரு பொங்கலில் வச்சுக்கக்கூடாது. அதை கம்ப்ளீட்டாக 100% வந்துடணும். இன்னும் இப்படி வந்துடணும், இன்னும் அப்படி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில கஷ்டமான சூழ்நிலைகள் மேசராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் எட்டி பார்க்கும். அது வந்து உங்களுடைய சாமர்த்தியத்தின் அடிப்படையில் சண்டை வம்பு எல்லாமே கொஞ்சம் கூடுதலாகவே ஹெவியாக வரும். இது குடும்பத்திலையும் வரலாம், வேலை செய்கிற இடத்துல வரலாம், தொழில் பண்ணுற இடத்துல வரலாம். உங்களை விட கீழ்நிலை பணியாளர்கள் இல்லை சக ஊழியர்கள், உங்கள் லெவலோட தகுதி குறைஞ்ச ஆட்கள், இவங்க கூட எல்லாம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரலாம். சரிங்களா? குறிப்பாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இந்த இன்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரியான உடல் உழைப்பை, அதாவது வெயிலில் உடல் உழைப்பை செலுத்தக்கூடிய அத்தனை லைனுமே எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி செவ்வாயோட அமைப்புகளில் வரும். அந்த லைனில் வேலை செய்யக்கூடிய அத்தனை மேசராசி நபர்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை சற்று இழுபறியான ஒரு காலமாக இருக்கும். ஸோ மற்றவங்க வேலையை இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். சின்ன தவறுகள் கூட நடந்தால் கூட அது பெருசாக பூதாகரமாக வெடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ சில விஷயங்களை அலட்சிய போக்கு மேசராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்கக்கூடாது, அது சரியாக வராது. சரிங்களா?